அல்லாஹ்வுடைய ரசூல் நடந்து செல்லும் பொழுது யாரும் அவரை பின்தொடர மாட்டார்கள். நிலா வெளிச்சம் இல்லாத ஒரு இரவில் அவருக்கு தெரியாமல் அவரை நான் மெல்ல பின்தொடர ஆரம்பித்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் யார் என்று கேட்டார். என்னுடைய தாயும் தந்தையும் யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று கூறி நான் தான் aboothar என்று நான் சொன்னேன். வாருங்கள் என்னோடு என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அழைத்து கொண்டு நடக்கலானார்கள். ஒரு வாக்கிங், இரவு இசாவுக்கு பிறகு. எப்படிப்பட்ட தோழர்! அல்லாஹ்வுடைய ரசூலோடு தோழமை கொண்டு அவரை அடியெடுத்து வைத்து பின்னால் அப்படியே நடந்து செல்லுகிற ஒரு சம்பவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தோழரே, உங்களுக்கு உஹது மலை தெரியுமா? ஏதோ ஒரு வேலைக்காக வேண்டி நம்மை அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த இடத்திற்கு அனுப்புகிறார் என்பதை நான் உணர்ந்தேன். தெரியும் யா ரசூலல்லாஹ் என்று நான் சொன்னேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த உஹது மலையை அல்லாஹு தஆலா தங்கமாக மாற்றி என்னுடைய கையில் தந்தாலும் கடன் செலுத்துவதற்குரிய தீனார் போக மீதமுள்ள அனைத்தையும் ஒரே இரவில் நான் செலவு செய்து விடுவேன். 3 இரவுக்குள்ளதை நான் செலவு செய்து விடுவேன். அபூதரே, உங்களுக்கு தெரியுமா, அதிக செல்வம் உடையவர்கள் தான் மறுமை நாளில் நற்கர்மங்களில் குறைந்தவர்கள் என்றார்கள். யாரை தவிர? அல்லாஹ்வுடைய பாதையில் தான தர்மங்கள் செய்து சதக்காக்களை வழங்கி ஜக்காத்துகளை கொடுத்தவர்களை தவிர என்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு மேலும் சொன்னார்கள், செல்வம் யாருக்கு அதிகமாக உள்ளதோ அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும் அபூதரே, அவர்கள் நற்பாக்கியத்தில் குறைந்தவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்தவர்களை தவிர என்றார்கள். நீங்கள் இங்கேயே நில்லுங்கள், நான் இப்பொழுது வருகிறேன் என்று சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன காரணத்தினால் aboothar அவர்கள் ஒரே இடத்திலே இருந்தார். அல்லாஹ்வுடைய ரசூல் மெல்ல மெல்ல சென்று போனார். திடீரென கண்ணுக்கு தெரியாமல் மாயமாய் போய்விட்டார். ஒரு கனத்த குரலில் ஒரு சப்தம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஆகிவிட்டதோ என நினைத்து நான் எழுந்தேன். அல்லாஹ்வுடைய ரசூல் இங்கேயே அமருங்கள் என்று சொன்னது எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. நான் அமர்ந்தேன். நேரம் மெல்ல மெல்ல ஆக ஆக தாமதமாக எனக்கு ஒரே அச்சம், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ஏதாவது ஆகிவிட்டதோ, உரையாடுகிற சப்தம் கேட்கிறதே, பாறைகள் நிறைந்த ஒரு இடத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் நம்மை அமர வைத்து சென்று விட்டாரே, ஒரு பதட்டத்தோடு இருந்தார்கள். கொஞ்ச நேரம் பொறுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், யாருடைய சப்தம் அந்த சப்தம்? நீங்கள் கேட்டீர்களா aboothar? ஆமாம் யா ரசூலல்லாஹ். யாருடைய சப்தம் அது? அதுதான் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சப்தம். அவர் என்னோடு பேசுகிறார். என்ன சொன்னார்?
உங்களுடைய சமுதாயத்திற்கு இதோ ஒரு நற்செய்தியை அல்லாஹு தஆலா அறிவித்து விட்டான், போய் சொல்லுங்கள் உங்களுடைய சமுதாயத்திற்கு. என்ன நற்செய்தியா? யார் இணை வைக்காமல் இந்த உலகத்தில் மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம். யார் ஒருவர் இணை வைக்காமல் இந்த உலகத்தில் மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம். ஜிப்ரீலிடத்தில் நான் கேட்டேன், அவர் திருடி இருந்தாலும் விபச்சாரம் செய்திருந்தாலுமா என்று நான் கேட்டேன். ஆம் என்றார் ஜிப்ரீல். மீண்டும் நான் கேட்டேன், அவர் திருடி இருந்தாலும் விபச்சாரம் செய்திருந்தாலுமா என்றார். ஆம் என்றார். மூன்று முறை நான் கேட்டேன் என்றார். aboothar அதே போல திரும்ப கேட்கிறார், யார சொல்லலாம், விபச்சாரம் புரிந்தாலும் திருடி இருந்தாலுமா? ஆமாம். விபச்சாரம் புரிந்தாலும் திருடி இருந்தாலுமா? ஆமாம். மூன்று முறை. நான்காவது முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் இது அல்லாஹ்வுடைய நிஅமத் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ்களை அறிஞர் பெருமக்கள் சொல்கிறார்கள், யார் ஒருவர் ஏகத்துவத்தை பின்பற்றி இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு செய்த பாவத்திற்குரிய தண்டனை போக இறுதியில் அவர்கள் சொர்க்கம் செல்லுவார்கள் என்றும், அல்லாஹ் நாடினால் ஏகத்துவத்தை அவர் பாதுகாத்த ஒரே காரணத்திற்காக அனைத்து பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்து நேரடியாக சொர்க்கம் அனுப்பக்கூடும் என்றும் அறிஞர் பெருமக்கள் அந்த நபிமொழிக்கு விளக்கம் அளிக்கிறார்களே. அந்த நபிமொழியை அறிவித்த தோழர் தான் இந்த aboothar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரியிலே 6268வது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். இந்த aboothar ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குடும்பம் கிஃபார் என்கிற கோத்திரத்தையும் அஸ்லம் என்கிற கோத்திரத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்து பாராட்டி சொல்லாமல் இல்லை. அல்லாஹ்விடத்திலும் மறுமை நாளிலும் உயர் அந்தஸ்துக்குரிய கோத்திரம் இந்த இரண்டு கோத்திரம் என்று பாராட்டி சீராட்டி சொன்னார்கள். அந்த கோத்திரத்திற்கு அந்த சிறப்பு கிடைக்க என்ன காரணம்? aboothar அவர்கள் தான் அதற்கு காரணம். aboothar தான் அதற்கு காரணம். எப்படி என்று பாருங்களேன். இந்த ரெண்டு கோத்திரத்துடைய பின்னணிகளை ஹதீசுகளில் படிக்கும் பொழுது அதிர்ச்சிகரமான தகவல்கள் நமக்கு கிடைக்கிறது. இவர்கள் ஒரு கொள்ளை கூட்டத்தார்கள். இவர்களுடைய பகுதியை கடந்துதான் சாம் நாட்டுக்கு மக்கள் வியாபாரத்திற்கு செல்ல வேண்டும், சிரியாவுக்கு மக்கள் வியாபாரத்திற்கு செல்ல வேண்டும். இந்த ஹிஜாஸ் மாகாணத்தை தாண்டி சிரியாவை நோக்கி பயணம் செய்கிற அந்த மக்களை எல்லாம் வழியிலே நிப்பாட்டி பறித்து விடுவார்கள். கொள்ளை கும்பல் இந்த கும்பல். குறிப்பாக ஹஜ்ஜுக்கு வருகிற மக்களை எல்லாம் தாக்கி வழிப்பறி நடத்துகிற கும்பல். ஒரு கொள்ளை கூட்ட கும்பலுக்கு அல்லாஹ்விடத்திலும் மறுமை நாளிலும் உயர் அந்தஸ்து என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால் இந்த அந்தஸ்து அவர்களுக்கு எப்படி கிடைத்தது? அதுதான் இந்த தோழருடைய வாழ்விலே நாம் படிக்க வேண்டிய முதல் பாடம்.
ஒவ்வொரு நபித்தோழருடைய வாழ்விலும் ஒவ்வொரு வகையான அம்சம் உண்டு தோழர்களே. இந்த தோழரிடத்தில் இருக்கிற ரெண்டு மிக முக்கியமான அம்சம் நம்முடைய வாழ்வில் பேணப்பட வேண்டிய அம்சம். இந்த தோழருடைய மனசில் எது சத்தியம் என்று பட்டதோ அதை யாராக இருந்தாலும் சரி முகதாட்சணை இல்லாமல் எடுத்துச் சொல்லுவார். தனக்கு சத்தியம் என்று ஒன்று தெரிந்தால் எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் உயிரே போனாலும் அந்த சத்தியத்தை வெளியே எடுத்துச் சொல்லாமல் ஒரு நிமிடம் கூட காலதாமதம் செய்ய மாட்டார் இந்த தோழர். இரண்டாவது, இவருடைய மிக கடுமையான பிரச்சாரம் பொருளாதாரம் குறித்து. இணை வைப்பாளர்களுக்கு மத்தியில் எப்படி பிரச்சாரம் செய்கிறாரோ அதே போல முஸ்லிம்களுக்கு மத்தியில், சஹாபாக்களுக்கு மத்தியில் பொருளாதாரம் குறித்து கடுமையான பிரச்சாரம் செய்கிற தோழர் இந்த தோழர். இப்படிப்பட்ட இந்த தோழருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் நிச்சயம் படிக்க வேண்டும், நம்முடைய வாழ்விலே நினைவு கூற வேண்டும். இந்த தோழர் அந்த ஹிஜாஸ் மாகாணத்தில் இருக்கும் பொழுது அந்த வழியாக பயணம் செய்கிற குறைசிகள் பேசுகிற பேச்சு அவருடைய காதிலே விழுகிறது. பயணம் போகிற குறைசிகள் பேசுகிறார்கள், போயும் போயும் இவரையா அல்லாஹ் தஆலா தூதராக அனுப்ப வேண்டும், அவர் அனாதை, தாய் தந்தை இல்லாத ஒரு அனாதை, நம் கண்முன்னே வாழ்ந்து கொண்டிருக்கிற இவரையா அல்லாஹ் தஆலா தூதராக அனுப்ப வேண்டும் என்று ஏதோ ஒரு தூதரை குறித்து அடிக்கடி அடிக்கடி பேசிக்கொண்டே பயணம் செய்கிற ஒரு குறைசி கூட்டத்தை ஹிஜாஸ் மாகாணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற aboothar கேட்கிறார், காதிலே விழுகிறது. அல்லாஹு தாலா எப்படியெல்லாம் தேர்வு செய்கிறான் பாருங்கள் மக்களை. நம்முடைய வாழ்வும் அப்படித்தானே, எப்படியெல்லாமோ வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தோம், எங்கிருந்தெல்லாமோ நமக்கு செய்தி வந்தது. மார்க்கம் என்றும் இஸ்லாம் என்றும் தௌஹீத் என்றும் மறுமை என்றும் சொர்க்கம் என்றும் நரகம் என்றும் வேதம் என்றும் தூதர் என்றும் கேசட்டுகளின் மூலமாக புத்தகங்களின் மூலமாக எங்கிருந்தெல்லாமோ நமக்கு செய்தி வந்தது. அதற்கு உரியவர்களாக அல்லாஹு தாலா நம்மை தேர்வு செய்தான். மரணிக்கின்ற வரை அல்லாஹ்வுக்கு நாம் சுஜூது செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி பயணம் செய்கிற ஒரு குழுவின் மூலம் ஏதோ ஒரு தூதர் மக்காவில் வந்து கொண்டு பிரச்சாரம் செய்வதை அறிகிறார் aboothar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தனது தம்பியை அழைக்கிறார். சகோதரரே, நீங்கள் மக்காவுக்கு சென்று இந்த குறைசி சொல்லுவதை போல யாராவது அங்கே வந்திருக்கிறார்களா, தன்னை தூதர் என்று சொல்லுகிறவர்கள் யாராவது அங்கே வந்திருக்கிறார்களா, ஏதாவது அவர் சொல்லுகிறாரா என்று பார்த்து வா என்று அனுப்புகிறார். போய் வந்த அந்த சகோதரர், ஆமாம் அபூதரே, வானத்திலிருந்து தனக்கு வஹி வருவதாகவும் நன்மையை கடைபிடிக்குமாறும் தீமையை விட்டு விலகி வாழுமாறும் தான் தான் ஒரு இறை தூதர் என்றும் அவருடைய பெயர் முஹம்மது என்றும் அறியப்பட்ட செய்தி எனக்கு கிடைத்தது என்று சொல்லுகிறார். aboothar நான் எதிர்பார்த்த செய்தியை நீ கொண்டு வரவில்லை சகோதரரே, ஆகவே நானே புறப்படுகிறேன் என்று சொல்லி தண்ணீர் பையில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு தேவையான உணவுகளோடு மக்காவுக்கு பயணமாகிறார். எதற்காக இந்த பயணம்? இந்த பயணம் வியாபார நிமித்தமாக செய்யப்பட்ட பயணம் அல்ல. இந்த பயணம் ஒரு பொழுதுபோக்கு பயணம் அல்ல. ஒரு தூதர் நமக்கு அருகிலே இருக்கிறார், ஊருக்கு வந்திருக்கிறார். அவர் தன்னை தூதர் என்று பிரகடனப்படுத்துகிறார். அவர் யார் என்று பார்த்து வர வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் அல்லாஹு தாலா புறப்பட வைக்கிறான். பார்த்தீர்களா? அப்படியே மக்காவுக்கு வருகிறார், நிலைமையை பார்க்கிறார். அவருடைய பெயரை சொன்னாலே யாரும் ஜீரணிக்க முடியாத அளவுக்கு கடும் கோபத்தோடு குறைசிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். காபாவிலே அப்படியே இருக்கிறார். எங்காவது அந்த முகம்மது நம்முடைய கண்களிலே படுவாரா, அவரை குறித்து மக்கள் ஏதாவது பேசுவார்களா என்று எதிர்பார்த்துக் கொண்டே இருக்கிறார். இரவு கழிய போகிறது. அலி ரலியல்லாஹுடைய கண்ணிலே பட்டு விடுகிறார் aboothar அவர்கள். நீங்கள் வெளியூர்காரரை போல் தெரிகிறதே. ஆமாம். நீங்கள் தேட வந்த நபரை ஏன் இன்னும் நீங்கள் பார்க்க முடியவில்லையா? யாரையாவது சொந்த பந்தத்தை பார்க்க வந்தீர்களா? தேட வந்த நபரை நீங்கள் இன்னும் பார்க்கவில்லையா? இல்லை என்கிறார். என்னோடு வாருங்கள் என்று அழைத்து கொண்டு போய் வீட்டிலே தங்க வைக்கிறார். இரவு முழுக்க இருவரும் பேசாமலேயே உணவு கொடுக்கப்பட்டு விருந்துபச்சாரத்தோடு அந்த இரவு கழிக்கப்படுகிறது. மறாவது நாள் தான் கொண்டு வந்த உணவை எடுத்துக்கொண்டு மீண்டும் காபாவுக்கு செல்கிறார். இரண்டாவது நாளும் அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காபாவில் எங்காவது தென்படுவாரா என்று பார்க்கிறார். முன்பின் பார்க்காதவர். மக்கள் எப்படியாவது இனங்காண்பித்து இவர்தான் முஹம்மது என்று சொல்லுவார்களா என்று எதிர்பார்க்கிறார். கேட்கிற நிலைமை அல்ல, விபரீதம் மிகுந்த மோசம். கேட்டாலே அடித்துக் கொன்று விடுவார்கள் பாவிகள். இரண்டாவது நாள் அதே போன்று இரவு நெருங்கி கொண்டிருக்கிறது. மீண்டும் அலி ரலியல்லாஹு அன்ஹு வருவார். ஏன் நீங்கள் எதிர்பார்த்த நபர் வரவில்லையா? இல்லை என்கிறார். இரண்டாவது முறையும் வீட்டுக்கு அழைத்து சொல்கிறார் அலி ரலியல்லாஹு அன்ஹு. இரண்டாவது நாளும் விருந்துண்டு விட்டு ரெண்டு பேரும் மௌனமாகவே உறங்குகிறார்கள். மூன்றாவது நாளும் கண்ணிலே படுகிறார். ஏன் இன்னும் நீங்கள் போகவில்லையா? எதிர்பார்த்த நபரை பார்க்கவில்லையா? இல்லை என்கிறார். மூன்றாவது நாள் வீட்டில் வைத்து உணவு கொடுத்து விட்டு நீங்கள் யாரை எதிர்பார்த்து இங்கே வந்தீர்கள் என்று aboothar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். aboothar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் எனக்கு ஒரு உறுதி அளித்தால் நான் வந்த உண்மையை சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். நான் உறுதி அளிக்கிறேன், உங்களுக்கு நான் பாதுகாப்பு என்றார். நான் முஹம்மது என்கிற ஒரு மனிதரை தேடி வந்திருக்கிறேன், அவர் இறை தூதராமே, அவரை நான் என்னுடைய இரண்டு கண் கொண்டு நான் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்படியா?
நீங்கள் நேரான வழியைத்தான் தேடி வந்திருக்கிறீர்கள். இப்பொழுது அல்லாஹ்வுடைய ரசூலை நான் பார்க்க போகிற நேரம் இந்த நேரம். நீங்கள் என்னை பின்தொடர்ந்து வாருங்கள். ஆனால் ஒரு நிபந்தனை, அந்த காலத்தை நீங்கள் உங்களுடைய கண்முன்னே நீங்கள் கொண்டு வர வேண்டும். தோழர்களே, இஸ்லாம் எந்த அளவுக்கு மெல்ல மெல்ல எப்படிப்பட்ட தோழர்களுடைய தியாகத்தோடு இந்த மண்ணில் வேரூன்றியது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை? நான் முன்னே செல்லுவேன், நீங்கள் எனக்கு பின்னே வர வேண்டும். நான் செல்லுகிற வழியில் உங்களுக்கு ஏதாவது இடையூறுகள் இருப்பதாக, நம்மை யாராவது பின்தொடருவதாக நான் அறிந்தால் எனது காலில் இருக்கிற செருப்பை நான் சரி செய்வதைப் போல நான் செய்வேன். நீங்கள் என்னை முந்தி செல்ல வேண்டும், உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருப்பதைப் போல. எப்படி இஸ்லாம் வளர்ந்தது பாருங்கள். அல்லாஹ்வுடைய ரசூலை கண்கொண்டு பார்த்துவிட்டு ஒரு மனிதன் திரும்ப வந்தாலே குறைசிகள் விடாத காலம். அர்க்கம் என்கிற ஒரு நபித்தோழருடைய வீட்டில் அல்லாஹ்வுடைய ரசூல் இருந்து கொண்டு இரவு பகலாக தன்னுடைய தோழர்களுக்கு மார்க்கத்தை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்த நேரம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொடர்ந்து aboothar செல்லுகிறார். வீட்டினுடைய கதவு திறக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் தன்னை இறை தூதர் என்றும் இறங்கிய வசனத்தை மெல்ல மெல்ல அபூதருக்கு ஓதி கொடுக்க அங்கேயே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார் aboothar ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய ரசூல் திரும்ப சொல்கிற வாசகம் தான் நீங்கள் ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்க வேண்டிய வாசகம். அபூதரே, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றது மக்காவில் யாரிடத்திலும் சொல்லக்கூடாது என்றார்கள். வமா அலைனா இல்லல் பலாஉல் முபீன். தெளிவாக எடுத்துச் சொல்லத்தான் தூதர்கள் வந்தார்கள், அது அவர்களுடைய கடமை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். என்னிடமிருந்து ஒரு செய்தியை கேட்டாலும் அதை நீங்கள் வராத மக்களுக்கு போய் சொல்லுங்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நாவு ஆரம்பமாக அபூதருக்கு சொன்னது, மார்க்கத்தை இப்பொழுது சொல்லாதீர்கள், நிலைமை நீங்கள் நினைப்பதை போலில்லை இந்த மக்காவுடைய நிலைமை. நேராக மக்காவில் ஒரு நிமிடம் கூட நீங்கள் தங்காமல் நேராக நீங்கள் உங்களுடைய கோத்திரத்திற்கு செல்ல வேண்டும், கிஃபார் என்கிற கோத்திரத்திற்கு. அங்கே போய் ஹிஜாஸ் மாகாணத்தில் இருக்கிற அஸ்லம் கிஃபார் கோத்திரத்திலே போய் இந்த மார்க்கத்தை சொல்லுங்கள், மக்காவில் ஒரு வார்த்தை கூட பேசாதீர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல சத்தியம் இது என்று தெளிவாக தெரிந்தால் உயிரே போனாலும் சரி சொல்லாமல் இருக்க மாட்டார் இந்த aboothar ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் என்ன சொன்னார் தெரியுமா? யா ரசூலல்லாஹ், உங்களை அனுப்பியவனின் மீது சத்தியமாக சொல்கிறேன், நான் கஅபாவிலே போய் நின்று கொண்டு உங்களை அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொல்லிவிட்டு தான் நான் போவேன் என்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம் என்கிறார்கள். சொல்லுவேன் யா ரசூலல்லாஹ் என்று கஅபாவுக்கு போய்